பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு 8 புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி 8.4இல் முதல் கணக்கு பார்க்கிறோம். P of A equal to 2/3, P of B equal to 2/5, P of A union B equal to 1/3 எனில் P of A வெட்டு B காண்கன்னு கேட்கப்பட்டிருக்கு. இந்த பயிற்சியை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்கக்கூடிய கணக்குகள்லாம் நிகழ்தகவு கூட்டல் தேற்றத்தை பயன்படுத்தி அதிகமாக பார்க்க போகிறோம். அப்போ நிகழ்தகவு கூட்டல் தேற்றம் என்ன அப்படிங்கிறத முதல்ல எழுதிடலாம். நிகழ்தகவு கூட்டல் தேற்றமானது P of A union B equal to P of A plus P of B minus P of A வெட்டு B. இதுதான் நிகழ்தகவு கூட்டல் தேற்றமாகும். இதில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மதிப்புகள் ஒன்றொன்னையும் பிரதியிடலாம். P of ஏயின் மதிப்பானது 2/3 என கொடுக்கப்பட்டுள்ளது. P of பியின் மதிப்பானது 2/5. P of A union பியின் மதிப்பானது 1/3 எனில் P of A வெட்டு B என்னன்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. ஏ வெட்டு B ஆனது வலது பக்கம் இருக்கு. வலது பக்கம் இருக்கக்கூடிய மைனஸ் பி ஆஃப் ஏ வெட்டு B ஆனது இடது பக்கம் வரப்ப பிளஸ் பி ஆஃப் ஏ வெட்டு பின்னு ஆயிடும். 2/3 பிளஸ் 2/5. இடது பக்கம் இருக்கக்கூடிய 1/3 ஆனது வலது பக்கம் போகிறப்ப மைனஸ் 1/3ன்னு ஆயிடும். இந்த மதிப்புகளை சுருக்கலாம். சுருக்கிக்கிட்டோம் அப்படின்னா டினாமினேட்டரில் 3 இருக்கக்கூடிய மதிப்புகள் ரெண்டையும் ஒரே டயத்தில் எழுதிக்கலாம். 2/3 மைனஸ் 1/3 ப்ளஸ் 2/5. 3 3 சேமாக இருக்கிறதுனால நியூமரேட்டர் மதிப்புகளை கழிச்சிட்டோம் அப்படின்னா 2 மைனஸ் 1இன் மதிப்பு 1/3 ப்ளஸ் 2/5. இது ரெண்டையும் சுருக்கிறோம் அப்படின்னா கிராஸ் மல்டிபிள் பண்ணிக்கலாம். 3க்கும் 5க்கும் ஈஸியமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மூவஞ்சு 15. 1 5ஆல் பெருக்கிக்கிட்டோம்னா 5, 2 3ஆல் பெருக்கிக்கிட்டோம்னா 6. மதிப்பானது 11/15. கணக்கிட வேண்டியது என்ன? ஏ வெட்டு B. Therefore P of A வெட்டு பியின் மதிப்பானது 11/15 ஆகும். Thank you.